எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, திருச்சி ரோட், பல்லடம்.
செவிலியர் தினத்தை முன்னிட்டு தஞ்சை அரசு ராஜா மிராசுதார் மருத்துவமனையில் செவிலியர்கள் நைட்டிங்கேல் அம்மையார் படத்திற்கு மாலை அணிவித்து அவரது புகைப்படம் முன்பு மெழுகுவர்த்தி ஏந்தி உறுதிமொழி எடுத்துக்கொண்டனர். ஆண்டுதோறும் மே மாதம் பனிரெண்டாம் தேதி நைட்டிங்கேல் அம்மையார் பிறந்த தினம் உலக செவிலியர் தினமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன்படி தஞ்சை அரசு மிராசுதார் மருத்துவமனையில் பணியாற்றி வரும் செவிலியர்கள் மருத்துவமனை வளாகம் முன்பு நைட்டிங்கேல் அம்மையார் திருவுருவ படத்தை வைத்து மாலை அணிவித்து மெழுகுவர்த்தி ஏற்றி மரியாதை செய்தனர். பின்னர் அவரது திருவுருவப் படம் முன்பு செவிலியர்கள் அனைவரும் கைகளில் மெழுகுவர்த்தி ஏந்தி, எனக்கோ எனது செவிலிய பெயருக்கோ களங்கம் விளைவிக்கும் அனைத்து செயல்களிலிருந்தும் நான் விலகி இருப்பேன் என கை நீட்டி உறுதிமொழி எடுத்துக்கொண்டனர்.
எனது முழு மனதுடன் மருத்துவர் நோயாளிக்கு செய்யும் பணிகளில் அவருக்கு உதவியாக இருப்பதுடன் என்னிடம் ஒப்படைக்கப்பட்ட பிணியாளரின் நலனுக்காக நான் நான் பாடுபடுவேன் பாடுபடுவேன் என உறுதியேற்கின்றேன்.
ஆதரவற்றோருக்கு ஆறுதல், முதியோர்களின் முன்னேற்றம், ஆதரவற்றோர் இல்லாத சமுதாயமே நோக்கம். பல்வேறு சுப நிகழ்ச்சிகளுக்கு ஆதரவற்றோருக்கு அன்னம் வழங்க வேண்டும் என்றால் கொஞ்சம் இங்கேயும் கருணை காட்டுங்கள்.
கோவை மாவட்டம் சுல்தான்பேட்டை பகுதியில் செயல்பட்டு வரும் பிரபஞ்ச அமைதி அறக்கட்டளை.
தொடர்பு எண் nine zero eight seven two three triple one zero.